ஏப்ரல் இருபத்தி ஆறாம் திகதியை தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்த இலங்கை அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது நிர்வாக அமைச்சகம் அறிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனையை முன்னிட்டு இவ்வாறு தேசிய துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனை ஏப்ரல் இருபத்தி ஆறாம் திகதி காலை பத்து மணிக்கு புனித பேதுரு பசிலிக்காவின் புனித பேதுரு சதுக்கத்தில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் நித்திய இளைப்பாறுதல் அடைந்த பரிசுத்த பாப்பரசரின் இறுதி கிரியைகளில் பங்கேற்பதற்காக வெளிநாட்டலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் நாளை வத்திக்கான் செல்லவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இரங்கல் செய்தியுடன் வத்திக்கான் செல்லவுள்ள அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கை மக்கள் சார்பில் பாப்பரசரின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தவுள்ளார்.